வணக்கம். இன்றைக்கி நம்ம மார்க்கெட் நல்லா எல்லாமே எல்லா செக்டர்லேயுமே வந்து நல்லா பச்சை பச்சையாக பச்சை பச்சையாக பார்க்குறதுக்கு சும்மா பசுமையாக இருக்குது இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் வந்து கடந்த 10 நெகட்டிவ் க்ளோசிங்க்கு பிறகு இன்றைக்கி வந்து ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங் ஆயிருக்கு. ஆல்ரெடி வந்து நம்ம மிட் கேப் வந்து கடந்த 3 நாளாகவே வந்து பாசிட்டிவ் க்ளோசிங் கொடுத்துருக்கு. ஸ்மால் கேப் நேற்று பாசிட்டிவ் க்ளோசிங், இன்றைக்கும் பாசிட்டிவ் க்ளோசிங். ஆல்ரெடி 2 நாள் பாசிட்டிவ் க்ளோசிங் வந்து வந்திருக்கு. நிஃப்டி மொத்தம் கடந்த 10 நாளாகவே வந்து நெகட்டிவ் க்ளோசிங் இருந்து அதுவும் இன்றைக்கி வந்து பாசிட்டிவ் க்ளோசிங் மாற ஆரம்பிச்சிருக்கு. நம்மளுடைய நிஃப்டி வந்து இன்றைக்கி பாட்டம் அவுட் கொடுத்து கொஞ்சம் திரும்பின மாதிரி தெரியுது. ஸோ 22,000 வந்து சப்போர்ட் லெவலில் 21,800 இல்லை 22,000 அந்த சப்போர்ட் லெவலில் எடுத்துகிட்டு திரும்ப வந்து இங்கேருந்து நமக்கு வந்து மேலே ஏறக்கூடிய வாய்ப்புகளை வந்து காட்டுற மாதிரி தெரியுது. அது மாதிரி 22,550 22,800க்கு கடந்தால் இன்னும் கொஞ்சம் நிஃப்டி வந்து நம்ம ஸ்ட்ராங்காக வந்து நான் வந்து ட்ரெண்ட் வந்து ரிவர்சல் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்பலாம். அந்த 22,800 கடக்கிற வரைக்கும் சில இடர்பாடுகள் இருக்க தான் செய்யும். 22,800ன்றது நமக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட் அது. அதுலேருந்து கொஞ்சம் கடந்து 23,500 கடந்தால் நிஃப்டி வந்து ஒரு நல்ல ரேஞ்சில் வந்து ஏற ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ வந்து நம்ம நிஃப்டி வந்து ஒரு 1000 பாயிண்ட்டுக்குள்ளே தான் வந்து ட்ரேட் ஆகும். 22,300 இப்போ 22,350 இன்றைக்கி 335 இன்றைக்கி க்ளோஸ் ஆயிருக்கு. 22,800 இல்லை 23,500 அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து ட்ரேட் நடக்கலாம். ஸோ இப்போ ஆல்ரெடி வந்து மார்ச் 5ஆம் தேதி வாக்கில் இருக்கும். மார்ச் 20ஆம் தேதி கிட்ட அட்வான்ஸ் டேக்ஸோட ரிசல்ட்லாம் நமக்கு வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி Q4ஓட ரிசல்ட்டும் வந்து நமக்கு தெரிய வரும். அதுலேருந்து மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நம்ம நிதி அமைச்சர்கள் அவங்களும் லாங் டைமோட எல்டிடியை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. லாங் டைம் கேபிட்டல் கெயின் குறைக்கலாமா அப்படின்னு சொல்லி அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய இம்பேக்ட்டும் லைட்டாக மார்க்கெட்டில் இன்றைக்கி வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது குறைப்பாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆக மொத்தத்தில் ஒரு ரேட் கட் இருக்கும் நமக்கு. ஒரு ஏப்ரல் மாதம் ஒரு அடுத்த மாதத்தில் ஒரு ரேட் கட் வந்து நமக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். அது இல்லாமல் நம்மளோட மார்க்கெட் வந்து Q4 result எதிர்பார்த்துருக்கு. அதுவும் வந்து நமக்கு வந்து பேஸ் சப்போர்ட்டாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து பெரும்பாலான செக்டர்கள் பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா வந்து ஒரு ஏற்றம் கொடுத்தது. எதெல்லாம் வந்து ரொம்ப பெருத்த அடி கொடுத்து இறங்கிச்சோ அதெல்லாம் வந்து நல்லா ஏற்றம் கொடுத்தது. நெக்ஸ்ட் நிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2.5% ஏறி ஒரு 1500 பாயிண்ட் கிட்ட வந்து ஏறி இருந்தது. அதே மிட் கேப் பார்த்தீங்கன்னா மிட் கேப் செலக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 335 பாயிண்ட் ஏறி. பேங்க் நிஃப்டி அதே மாதிரி ஒரு 245 பாயிண்ட் கூடி இருந்தது. ஆட்டோ இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5% கூடியிருக்கு. அதே மாதிரி எஃப்எம்சிஜி செக்டரும் ஒரு 1.5% கூடியிருந்தது. ரொம்ப நாளாக வந்து ஏறாமல் இருந்த செக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி பெருத்த அடி வாங்கின ஐடி செக்டரும் இன்றைக்கி 2.5% கூடியிருக்கு. அது மீடியா எடுத்துக்கிட்டிங்க, மீடியாவும் ஒரு பெரிய அடி நம்ம இறக்கத்தில் பெரிய அடி வாங்கினது, அது இன்றைக்கி ஒரு 3% கூடியிருக்கு. மெட்டல் செக்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு பெருத்த அடி வாங்கின செக்டரில் மெட்டல் செக்டரும் ஒன்று, அதுவும் இன்றைக்கி 4% இன்றைக்கி கூடியிருக்கு. அதே மாதிரி ஃபார்மா ஒரு 1.5% கூடியிருக்கு. பிஎஸ்சி பேங்க் ஒரு 3% கூடியிருக்கு. ஸோ இந்த மாதிரி இன்றைக்கி ஹெல்த் கேர் எல்லா செக்டருமே ஓரளவு நல்ல நல்ல மார்க்கெட்டில் வந்து சப்போர்ட் எடுத்து கூடியிருக்கு.
அதேமாதிரி நம்ம மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா நேற்றெல்லாம் வந்து டவ் ஜோன்ஸ் சரியான அடி, கிட்டத்தட்ட ஒரு 670 புள்ளிகள் அடி. அதுமாதிரி எஸ்என்பியும் நல்ல ஒரு இறக்கத்தில் இருந்தது. ஆக மொத்தம் அமெரிக்க மார்க்கெட்லேருந்து பணம் வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அமெரிக்க மார்க்கெட்டில் இது வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண, அது மாதிரி டாலர் கொஞ்சம் லைட்டாக வீக்கான மாதிரி தெரியுது. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு ப்ளஸ் இது. அதே மாதிரி கண்டினியூஸாக வந்து நம்ம வந்து டாரிஃப் பார்த்து பயந்துக்கிட்டு இருந்தோம். நீ தான் தாரிஃப் போடுவியா, நாங்களும் தாரிஃப் போடுவோம்னு சொல்லி அந்த மெக்சிகோ ஆகட்டும், கனடா ஆகட்டும், சைனா ஆகட்டும், இவங்களாம் வந்து நீங்கள் மட்டும் தாரிஃப் போட்டு நாங்களும் திருப்பி தாரிஃப் போடுவோம்னு சொல்லி அமெரிக்கா ஒரு மிரட்டல் கொடுத்த மாதிரி ஒரு தெரியுது. ஆனால் மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா நேற்று யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் நல்ல ஒரு ஏற்றம், சைனா மார்க்கெட் கண்டினியூஸாக ஒரு ஏற்றத்தில் இருக்குது. இந்தியன் மார்க்கெட் மட்டும் தான் இறங்குது. இன்றைக்கி இந்தியன் மார்க்கெட் இன்னிலேருந்து பாசிட்டிவ் ட்ரெண்ட் திரும்பணும். அதே மாதிரி நம்மளுடைய எப்பயுமே அமெரிக்கன் மார்க்கெட் இறங்கினா இந்தியன் மார்க்கெட் இறங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அது அப்படியே தலைகீழாக நடக்கிற மாதிரி தெரியுது. அமெரிக்கன் மார்க்கெட் இறங்குனா இந்தியன் மார்க்கெட்டும் ஏறும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி காமிச்சிருக்கு. அது இன்னும் வரும் நாட்களில் அது நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அதாவது அமெரிக்காவோட தாரிஃப் பார்த்து நம்ம இந்தியன் மார்க்கெட் பயப்படாது அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இன்றைக்கி ஷோ காமிச்சிருக்கு இன்றைக்கி நம்ம மார்க்கெட். அது வந்து இன்னும் வர நாட்களிலும் கண்டினியூ ஆகும். அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பங்குகள் வந்து இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருந்தது. இன்றைக்கி ட்ரேட் நடந்த பங்குகள் பார்த்தா 2967 அட்வான்ஸ் வந்து இன்றைக்கி 2461 பங்குகள் வந்து இன்றைக்கி அட்வான்ஸ் க்ளோசிங் பாசிட்டிவ் க்ளோசிங் முடிஞ்சது. நெகட்டிவ் க்ளோசிங் அப்படின்னு பார்த்தா 436 பங்குகள் நெகட்டிவ் க்ளோசிங், எந்த விதமான மாற்றம் இல்லை. அதில் ஒரு 70 பங்குகள் கூடியிருந்தது. அதே மாதிரி 52 வாரம் உச்சந்தோட்ட பங்குன்னு பார்த்தா ஒரு 14 பங்குகள் இன்றைக்கி ஹையில் இருந்து முடிஞ்சிருக்கு. ஆனால் லோ பார்த்தீங்கன்னா 124 பங்குகள் லோ, அது வந்து இன்னும் வந்து குறையலை. அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட் பங்குகள் இன்றைக்கி நல்லா இன்றைக்கி அதிகரிச்சு ரொம்ப அதிகமாக இருந்தது. ஒரு 290 பங்குகள் வந்து இன்றைக்கி அப்பர் சர்க்கியூட் ஸ்டாக்கில் இருந்தது. அதே லோவர் சர்க்கியூட் ஸ்டாக்ஸ் பார்த்தா ஒரு 68 பங்குகள் வந்து லோவர் சர்க்கியூட்லேயும் இருந்தது இன்றைக்கி. அதே மாதிரி இன்றைக்கி மார்க்கெட்டில் ஏறிய பங்குகள் அப்படின்னா கிராஃப்ட் மேன்ஸ் ஒரு 12% ஏறி இருந்தது. கேப்ரியல் ஒரு 12% ஏறி இருந்தது. அதானி கிரீன் ஒரு அதானி ஸ்டாக்ஸ் எல்லாமே இன்றைக்கி ஒரு நல்ல ஏற்றம் கொடுத்துருந்தது. அதானி கிரீன் இன்றைக்கி ஒரு 10% கிட்ட ஏறி இருந்தது. ஜூபிட்டர் ஹோட்டல்ஸ் ஒரு 9% ஏறி இருந்தது. அதானி கிரீன் சொல்யூஷன் ஒரு 9% ஏறி இருந்தது. அது மாதிரி சந்தூர் மேங்கனீஸ் அது ஒரு 9% இருந்தது. சிக்னிட்டி டெக்னாலஜி, திலக் நகர், நவா, கோஃபோர்ஜ், ஹிட்டாச்சி எனர்ஜி, ரெடிங்டன் பார்த்தீங்கன்னா ஒரு 8% இருந்தது. சேட் வந்து அதே மாதிரி 8% இருந்தது. காஃபி டே பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மூணு நாளாகவே கிட்டத்தட்ட ஒரு 20 20 40 30 45% கிட்ட ஏறி இருக்குது காஃபி டே வந்து. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த கோர்ட் கேஸ் சம்மந்தமாக அன்றைக்கி வந்து அவங்களுக்கு சாதகமாக வந்ததுனால அது வந்து ஏற ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி அதானி வில்மர் அது ஒரு 7.5% ஏறி இருக்குது. ஸோ அதானி டோட்டல் கேஸ் ஒரு 7.5% ஏறி இருக்குது. ஆசாத் இன்ஜினியரிங் ஒரு 7.5% ஏறி இருக்குது. குவாஸ் கார்பரேஷன் ஒரு 7.5% ஏறி இருக்குது. கோகுல்தாஸ் எக்ஸ்போர்ட்ஸ் ஒரு 7.5% ஏறி இருக்குது. தீபக் ஃபர்டிலைசர்ஸ் ஒரு 7.5% ஏறி இருக்குது. அதேமாதிரி சோனா பிஎல்டபிள்யூ ப்ரிசிஷன் ஒரு 7.5% ஏறி இருக்குது. அவென்டல் ஒரு 7% ஏறி இருக்குது. அசோகா பில்கான் ஒரு 6% ஏறி இருக்குது. ஸோ இதெல்லாம் நல்ல ஏறிய பங்கு. அதே மாதிரி லாய்ட்ஸ் மெட்டல் இன்ஜினியரிங் சொல்லி அது ஒரு 6.5% ஏறி இருக்குது. எலக்ட்ரோ ஸ்டீல் காஸ்டிங் ஒரு 6.5% ஏறி இருக்குது. ஐநாக்ஸ் விண்டு ஒரு 6% ஏறி இருக்குது. ஜி என்டர்டெயின்மெண்ட் ஒரு 6%, நெட்ஒர்க் டெக்னாலஜிஸ் ஒரு 6% ஏறி இருக்குது. ஈஸி ட்ரிப் பிளானர்ஸ் ஒரு 6% ஏறி இருக்குது. ஸோ அதுக்கு பிறகு அடுத்து பார்த்தீங்கன்னா என்பிசிசி அது ஒரு 5.5% கிட்ட ஏறி இருக்குது. வோடஃபோன் வோடஃபோன் ஐடியாவும் ஒரு 5 ஒரு 6% கிட்ட இருக்குது. ஜென்டெக், ஸோ அது கண்டினியூஸாக ஏற மாதிரி இருக்குது. கடந்த ஒரு 3 4 இதுவாக ஒரு 3 4 ட்ரேடிங் டேயில் ஒரு 15% கிட்ட ஏறின மாதிரி தெரியுது. இது ஒரு 5, இன்றைக்கும் ஒரு 5% ஏறி இருக்குது. இந்தியன் ஹோட்டல்ஸ் ஒரு 5.5% ஏறி இருக்குது. அது மாதிரி வேதாந்தா, மகாநகர் case, LT foods, KPIT technologies, Crompton Greaves, advance enzyme, clean science technologies, Jio financial இன்றைக்கி ஒரு 5% கூடியிருக்கு. அதே மாதிரி ஆர்த்தி இண்டஸ்ட்ரீஸ், மோதிலால் ஓஸ்வால், பஜாஜ் இந்துஸ்தான் சுகர், ஹட்கோ, அதானி போர்ட்ஸ், ஸோ இதெல்லாம் வந்து பெரும்பாலான பங்குகள் இன்றைக்கி ஏறி இருக்குது. அதே மாதிரி அடுத்த பி குரூப் பங்குகள் மட்டும்தான் மேன் இண்டஸ்ட்ரீஸ் ஒரு கிட்டத்தட்ட நல்ல ஒரு ஏற்றம் எனக்கு அது 20% கிட்ட ஏறி இருந்தது. அதே மாதிரி ரயில்வே துறை பங்கான குவாட்ரண்ட் அன்றைக்கி அதுவும் ஒரு 18% கிட்ட ஏறி இருந்தது. அப்புறம் வந்து முக்தா ஆர்ட்ஸ் ஒரு 16%, ஆப்டெக் ஏறி இருந்தது, 15% ஏறி இருந்தது. TRC systems, Bharat wire ropes, so அது மாதிரி பங்குகள்லாம் நல்ல விலை கூடி இருந்தது. இதெல்லாம் வந்து ஒரு விலை ஏற்றம் நம்ம பின்னாடியே இப்போ ஓடி ஓடி போய் வாங்கணுமா அப்படின்னா பார்த்தீங்கன்னா அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஒரு 10% 15% கூடும், திரும்ப ஒரு இறக்கத்தில் கூட வாங்கிக்கலாம். அவசரப்பட்டு மொத்த காசையும் கொண்டு போய் மொத்தமாக ஒரு மார்க்கெட்டில் கொண்டு போய் கொட்ட வேணாம். இப்போதைக்கு வந்து மார்க்கெட் வந்து ஸ்டேபிளாக ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். உங்கள் கையில் இருக்க பைசாவாக எல்லாத்தையும் கொண்டு போய் பங்குகளை வாங்கினீங்க அப்படின்னா திரும்ப அது இறங்க ஆரம்பிச்சிது அப்படின்னா அது திரும்ப நமக்கு பாதிப்பு இருக்கும். அதனால் கையில் இருக்க ஒரு 20 ஒரு 50,000 1 லட்ச ரூபா கையில் இருந்ததுன்னா ஒரு 10,000 10,000 ரூபா எப்போல்லாம் குறையுதோ 10,000 10,000 பங்குகளை வாங்கினீங்க அப்படின்னா அதே மாதிரி ஒரே பங்குகள்லாம் முதலீடு பண்ணாதீங்க. எல்லாம் ஒரு நம்ம ஒரு ஒரு லட்ச ரூபா மிக்ஸ்பாக வந்து நம்ம 1 லட்ச ரூபா அந்த மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5லேருந்து ஒரு 7 8 ஸ்டாக்ஸு நம்ம வந்து அதில் மிக்ஸ் பண்ணி வாங்கலாம். ஏன்னா ஒரே பங்குகள் வாங்கி வச்சுட்டு அது ஏதோ ஒரு காரணத்தில் இறங்க ஆரம்பிச்சது அப்படின்னா அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். ஸோ இப்போ நம்மகிட்ட ஒரு 10 பங்கு இருக்குன்னா அது ஒரு 2 பங்கு 3 பங்கு இறங்குச்சுனால ஒரு மீதி 2 பங்கு நமக்கு ஏற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதில். அதனால் பொறுத்திருந்து வாங்குங்க. அதேமாதிரி மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஒரு பாசிட்டிவாக க்ளோசிங்கில் இருக்குது. நாளைக்கும் நாளையோட ட்ரேடிங்லேயும் நாளை மறுநாளோட ட்ரேடிங்லேயும் நிஃப்டியோட க்ளோசிங் ரொம்ப முக்கியமான விஷயம். பாசிட்டிவில் க்ளோஸ் ஆகுதா அப்படின்றத பார்க்கணும். அது மாதிரி பாசிட்டிவில் ஃப்ளாட்டாக ஸ்டார்ட் ஆகி நல்லா ஒரு ஸ்ட்ராங் ரேலி இருந்தது அப்படின்னா மார்க்கெட் கிட்டத்தட்ட நல்ல ட்ரெண்டில் வர மாதிரி தெரியும். ஏன்னா ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங் முக்கியமாக நம்ம பாசிட்டிவ் க்ளோஸை முடியுதா அப்படின்றதையும் பார்க்கணும். மார்க்கெட் எப்படி ஸ்டார்ட் ஆகுது, எப்படி எந்த மாதிரி ஏறுது, வாலடைலாக இருக்கா, மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் ஸ்டேபிளாக இருக்கா அந்த இதெல்லாம் வந்து நம்ம வாட்ச் பண்ணி பார்த்தா மார்க்கெட்டோட ஸ்ட்ரென்த் அண்ட் வால்யூம் இதெல்லாம் வந்து வாட்ச் பண்ணால் தான் தெரியும். ஆக மொத்தத்தில் வரும் நாட்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட் பச்சை கொடி காட்ட ஆரம்பிச்சிருக்கு. நம்புவோம் மார்க்கெட் வந்து இனி வந்து ஏற்றம் சின்ன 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 இறக்கத்துக்கு நடுவில் ஏற்றம் தான் இருக்கும். பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம குரூப் வாட்ஸ்அப் சேனல் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். அதை பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.